ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் தக்ஷா ஃபேமிலி.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்க தக்ஷா ஃபேமிலி. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவிலுக்கு போகிறோம்.
இன்னைக்கு கோயிலுக்கு போக போகிறோம் நாங்கள். இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு ஃபேமஸான கோயிலுக்கு போக போகிறோம். அது எந்தெந்த கோயில்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க.
எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆடு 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 ஆடு
உட்காரப்பட்டாங்க வழி.
வீடியோ பார்த்துட்டு எடுக்க மாட்டேன், வாட மாட்டேன்.
ஹாய் சொல்லு. ஹாய். இங்க பாரு, ஹாய் சொல்லு.
சரி ஆடு. ஹாய்.
அப்ஜியா அப்ஜியா
பச்சா பச்சா.
அதான்
அப்புச்சியை தான் கூப்பிடுது அது. என்னை மாதிரி என் பேத்தி எங்க அண்ணனை தேடுது. ஏப்பா
இறங்கி செல்லலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மலைக்கோயில் வந்திருக்கும் பக்தர்களுக்கு திருக்கோயில் அறிவிப்பு. தரிசனம் முடிக்கப்பட்ட பக்தர்கள் படிப்பாதைகளில் ஒரு வழி பாதை அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வழியாக பக்தர்கள் கீழே விரைவாக இறங்கி செல்லலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மலைக்கோயில் மீது கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ள காரணத்தினால் தரிசனம் முடிக்கப்பட்ட பக்தர்கள் ஆங்காங்கே.
சொல்லுங்க.
ஒன்று சொல்ற நிலைமைக்கு இல்லை. தொண்டை கவுது, தொண்டை கவுது. ஏறி வந்திருக்கோம். இது எத்தனை என்ன இருக்குன்னு தெரியல. சுத்தி சுத்தி சுத்திட்டே இருக்கோம்.
எடுத்துக்கிறியாமா?
இப்ப வந்து பழனிக்கு போய்
பாத்தீங்கன்னா நம்மளால நின்னே நிக்க முடியல. ஏன்னா பழனிக்கு போனா பழனியில போய் படி ஏறி வரக்குள்ளேயும் போதும் போதும் கூட்டம் வேற, ரொம்ப ஓவர் கூட்டம். தம்பி பாப்பா வந்துட்டு நான் எப்பயும் பிரியா எங்க போனாலும் நான் தூக்குவேன் ஒரு பிள்ளைய. ஆனா அந்த வட்டம் மாத்தவே முடியல. ஏன்னா என்னாலே ஏறி போக முடியலையா. அதுவாசி பிரியாவே தூக்கிட்டு வந்துட்டாங்க, தம்பி ஒரு பிள்ளை தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்க பழனி போய் தரிசனம்லாம் முடிச்சுட்டு, ஆனா ரொம்ப கூட்டம் தான். ஆனா சாமி பார்க்கறதுக்கு அவ்வளவா தரிசனம் நல்லா இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டு வந்துட்டோம்.
இப்போ வந்து கணக்கம்பட்டி வந்து சத்குரு கோயிலுக்கு போறோம்.
வந்து ஆமா, அவரை பாக்குறதுல எனக்கு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, ஆமா
சத்குரு அவரை பார்க்கணும்னு எவ்வளோ நாளா, இவன் வந்து ஒரு 9 months இருக்கும் போது வந்து சொல்றாங்க. இப்பதான் வந்திருக்காங்க. இவன் பிறந்து 5 மாசம் ஆச்சு.
ஆமா கண்டிப்பா இங்க வரணும் வரணும், ஏற்கனவே வந்திருக்கோமா, அதுவாச்சும் வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தா அது இப்பதான் நம்மளுக்கு வர மாதிரி வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவாச்சும் வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இது எங்களோட வசந்த மாளிகை கட்டியிருக்கோம். அடுத்த வருஷம் இந்நேரம் இதே மாதிரி வீடு நாங்க கட்டுவோம் எங்க வீடு. காரு.
இப்போ வந்து கேமரா அளவுக்கு போயிட்டியா நீ? கேமரா வாங்குறதுக்கெல்லாம் காசு இல்லப்பா. எப்படி சொல்றது, நம்ம உள்ளதை வச்சு நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தக்ஷாமா
வந்து பாப்பா அழுதுட்டே இருக்கா, அதாச்சும் பிஸ்கட் கொடுப்போம் பாப்பாவுக்கு.
தக்ஷாமா
நாங்கள் வந்து பழனி போயிட்டு சர்க்குரு கோயிலுக்கு வந்து எப்படின்னா இன்னைக்கு அம்மா பௌர்ணமி வாசி கூட்டம், செம்ம கூட்டம்.
முடியல, அது டயர்ட்.
எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் கூட்டமா இருக்கு சர்க்குரு கோயில்.
முதல்ல அன்னதானம் ஃப்ரீயா இருக்கும். இப்போ என்னன்னா ஒரு இப்படி கோயிலவே சுத்தி அதுல 4 ரவுண்ட் இப்படி இப்படி வளையும்.
முதல்ல அன்னதானம் ஃப்ரீயா இருக்கும். ஆனா இப்போ வந்துட்டு அன்னதானத்துக்குலாம் சுத்தி நிக்குது, இப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்கு. நாங்க வந்து சாமியெல்லாம் கும்பிட்டோம். நம்ம மற்ற நாள் வந்தோம்னா ஃப்ரீயா சாமி கும்பிடலாம், நல்லா அங்கே உட்காந்து நம்ம இது பண்ணலாம்.
சாமி கும்பிட்டு
இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போங்க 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 தள்ளிட்டு இருந்தாங்க. சரி, நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிட்டோம். ஆனால் வெளியில உட்காந்து நல்லா சாமி கும்பிடலாம். நம்ம மாட்டுக்கு மனசார தியானம் இது பூஜை நடந்துச்சு.
தியானம் என்னத்த நடந்துச்சு, பூஜை நடந்துச்சு, நாங்க கலந்துக்கிட்டோம்.
பூஜையில கலந்துக்கிட்டோம். அங்கே பூஜையில என்னென்ன சொல்றாங்களோ அதெல்லாம் சொல்ல சொன்னாங்க, அதெல்லாம் சொன்னோம். சொல்லி முடிச்சுட்டு இப்போ வந்து
அன்னதானம் சோறு போடுவாங்கன்னு உட்காந்துருக்கோம். போய் லைன்ல உட்காந்துக்கணும்.
உட்காந்துருக்கோம்னா நீ அது அங்கே லைன்ல போகணும். வந்தவங்களுக்கு தெரியும், வராதவங்களுக்கு தெரியாது. அங்கே லைன்ல போகணும்.
இது இங்க வந்துருச்சு லைனு.
இல்லப்பா அவங்க போறாங்க.
நிக்கிறாங்க.
இப்போ வந்து அன்னதான லைன் பார்த்தீங்கன்னா இங்க இருந்து அது போகணும். 1 கிலோ 2 கிலோமீட்டருக்கு, 1 கிலோமீட்டர் வருமாடா? அரை கிலோமீட்டர் சுத்தி சுத்தி போறதுல வந்துடுவேன்.
வரும் 1.5 கிலோமீட்டர் வரும்.
அரை கிலோமீட்டர் வரும். வந்துட்டா சரி அன்னதானம் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி நாங்கள் உட்காந்துருக்கோம். ஆனால் தம்பி பாப்பா வச்சுட்டு வெயிட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் ரிஸ்காக தெரியுது.
அதுதான் தெரியுது.
எப்படின்னு தெரியல. அன்னதானம் சாப்பிட்றோமா?
ரிஸ்கா எங்களுக்கு தெரியுது. எனக்கு என் வீட்டுக்காரப்பா எங்க அத்தை வந்து கால் நடுக்குது, படப்படப்பு வருது எல்லாம் சொல்றாங்க.
ஆமாம் அப்படின்ட்டு சரி இதே சாமியை கும்பிட்டு கிளம்புவோமா. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு,
கும்பிட்டாச்சு. அது பேர் என்ன, ஜூஸை வாங்கி குடிச்சிட்டோம், தண்ணியை வாங்கி குடிச்சாச்சு, பத்தி விளக்கெல்லாம் பத்தி
குடிச்சாச்சு, விளக்கு போட்டாச்சு, எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ வந்து நிறைய இன்னைக்கு பௌர்ணமி வாசி கூட்டம், செம்ம கூட்டம்.
கூட்டம் சரியான கூட்டம்.
எல்லா பழனி கோயில்ல பார்த்த மாதிரியே தான் இருக்கு இங்கேயே.
நாங்க பேசுறது கூட கேக்குதான்னு தெரியல.
ஆமா, கேக்குதா என்னன்னு தெரியல. ஓரளவுக்கு நாங்களும் அங்க போய் இங்க போய் சின்ன பிள்ளை வச்சுக்கிட்டு சேஃப்டியா வந்துட்டோம்.
கால் நடுக்கம் தாங்க முடியல.
அங்கிருந்து மேலே ஏறும் போது கால் வலிக்கதான் செஞ்சுச்சு. அங்க பழனியில கீழே இறங்கும்போது கால்லாம் கிடு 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 கிடுன்னு நடுங்கிடுச்சு. பிரியாவும் கௌதமும் அவ்வளோ தூரம் போனா நாங்க இவ்வளோ தூரத்துலதான் வருவோம். அந்த மாதிரி வந்து எங்கேயோ ஒரு வழியா இங்க கணக்கம்பட்டி சர்க்குரு கோயில் வந்துட்டோம். சர்க்குரு கோயில்ல தான் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அடுத்து இன்னும் நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புறதுதான்.
இங்கே வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு அன்னதானத்துக்கு தான் என்னன்னு தெரியல.
இல்ல
போக போக லைட்டு நீடிச்சுக்கிட்டே போகுது.
லைன் இங்க வந்துருச்சு.
இது வந்து இங்க இருந்து சுத்தி அப்படி போய் அந்த 4 பலகை கட்டியிருப்பாங்கல்ல, அதுல ஒரு 6 ரவுண்டு.
அங்க பாரு, அப்படி இங்க வந்துருச்சு, அடவுற வந்துருச்சு.
என்ன
முத என்ன
இந்த சைடு ஷார்ட்கட்ல பாதை இருக்கான்னு பாப்போமா?
அதெல்லாம் இருக்காது.
நம்மள அடிச்சு
இருக்கு. சரி வாங்க, அப்புறம் என்ன பண்ணுவோம்?
இது பெருசா இருக்கா அத்தை? இது ஓகேவா?
எடுத்துட்டு வரியாடா நீ?
இந்த சின்ன கதவு ஏ போன் எல்லாம் வாங்கிட்டு வந்தாதான் வெயில் பட்டைய கலப்புது.
ஆமா, இல்லைன்னா கஷ்டம் தான்.
கார் வந்து விஐபி கார்ல தான் உள்ள விடுவாங்க.
நம்மளும் ஒரு விஐபி அடிச்சுக்கிறோம்.
நாங்களும் விஐபி தான். ஆனா வந்து இங்க தெரியல, என்ன
நாங்கள் அதெல்லாம் வேலை இல்லை பார்த்தியா?
ஒரே ராசல்
பண்றது,
நாங்கள் பிவிஐ
ஒரே ராசல்.
இங்க தெரிய மாட்டேங்குது, என்ன பண்றது?
ஏன் சாமி கூட்டம் இல்லை, வா நிழலுக்கு.
தெரியறப்ப நம்ம காரை உள்ள விடுவாங்க.
வெயில் அடிக்கா துண்டை போட்டு வாப்பா.
இந்த.